அதை இங்க கலாத்தியர் 4:1 சொல்லுகிறார். பின்னு நான் சொல்லுகிறது என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றுக்கும் எஜமானாயிருந்தும் அவன் சிறு பிள்ளையாய் இருக்கும் காலம் அளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. அதாவது ஒரு ராஜாவுக்கு பிள்ளையா இருந்தாலும் அவன்தான் அடுத்த ராஜாவாக வர வேண்டியவன். ஆனால் அவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் வரைக்கும் அவனை என்ன செய்வாங்க, அவனுடைய மற்ற வேலைக்காரர்கள் தான் அடிமைப்படுத்தி ஆண்டு கொண்டிருப்பார்கள். சுதந்திரவாளி அவன் எல்லாவற்றுக்கும் எஜமான சிறு பிள்ளையா இருக்கும் காலமும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரனுக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான். இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் இன்னைக்கு இப்படிப்பட்ட நிலைமையிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காரியக்காரனுக்கும் வீட்டு வேலைக்காரனுக்கும் இவங்க அடிமையாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ காரியக்காரன் யாரு, வீட்டு வேலைக்காரன் யாரு? தேவனுடைய சபையை கட்டக்கூடிய ஊழியர்கள், போதகர்கள். இவர்கள் நியாயப்பிரமாணத்தை எடுத்து கையில வைத்துக் கொண்டு இந்த தேவனுடைய அந்த ஆளுகை செய்வதற்கு அயற்ற அந்த பூரண வளர்ச்சி அடைவதற்கான கிருபையின் பிரமாணத்தை குறித்து அவர்களுக்கு போதிக்காதபடிக்கு நியாயப்பிரமாணத்தின் சட்டத்தை எடுத்து போதித்து பேதைகளாகவும் அவர்களை குழந்தைகளாகவும் வைத்துக் கொண்டிருக்கிறபடியினாலதான் சபையில என்ன மாதிரி காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றால், ஆண்டவர் கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி அடைந்து என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை செய்வான், இதை விட பெரிய காரியங்களை செய்வான் என்று அவர் சொல்லியிருக்க, கட்டளையிட வேண்டியவன், பிசாசை எதிர்த்து நின்று துரத்த வேண்டியவன், வியாதியஸ்தரை சுகமாக்க வேண்டியவன், தீர்க்க தரிசனங்களை உரைக்க வேண்டியவன், பிசாசின் கட்டில் இருக்கிற ஜனங்களை விடுதலையாக்க வேண்டியவன், பிசாசுகளை துரத்த வேண்டியவன், இன்றைக்கு துரத்தப்படுகிறவனாக, நெருக்கப்படுகிறவனாக, ஒடுக்கப்படுகிறவனாக, அடக்கப்படுகிறவனாக, அநேக காரியங்களை மிதிக்கப்படுகிறவனாக, பாவத்தினாலையும் சாபங்களினாலும் வியாதியினாலும் மனக்குழப்பங்களினாலும் தெளிந்த புத்தி இல்லாமையினாலும் சமாதான கேட்டினாலும் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அவனுடைய சரீரமானது வியாதி கொண்டதாக அவர்கள் நெருக்கப்படுகிறவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். ஆண்டவர் அப்படிதான் சொல்றார். இஸ்ரவேல் ஜனங்களை கூட அந்த நியாயப்பிரமாண காலத்திலே சொல்றார். இந்த மேய்ப்பர்கள் அப்படி பண்ணி வைத்திருக்கிறாங்க. அவனுக்கு உடம்பு முழுவதும் ரணமா இருக்கிறது, அவன் பிரச்சனையோட கூட இருக்கிறான். மிகவும் பரிதவிக்கப்பட்ட நிலைமையில் அவனை மாற்றி வைத்து கையும் காலையும் ஒடிச்சு உள்ள போட்டு வைத்து அவர்கள் கத்தாவே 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 என்று கூக்குரல் போடவும் அழவும் கண்ணீர் விடவும் முழங்கால் யுத்தம் என்று சொல்லி முழங்காலில் நின்று முழங்காலை உடைக்கிறதும், அவர்கள் உபவாசம் போட்டு அல்சரும் வேற பல பிரச்சனைக்குள்ள போறதும், மன குழப்பங்களுக்குள்ள போறதும், இப்படி மனிதர்களை போட்டு என்ன செய்து விட்டார்கள் என்று சொன்னால் ஒன்றுமில்லாதவனாக இவன் ராஜா, ராஜகுமாரன். இவனுக்காக தேவன் தன்னுடைய குமாரனை அனுப்பி இவனுடைய பாவத்தை அவர் கல்வாரி சிலுவையில சுமந்து அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிரோடு கூட எழுப்பப்பட்டிருக்கிறார். இப்ப அவர் செய்த எல்லாமே இவனுக்கு சொந்தம். இவனுக்காக தான் அவர் பாடுபட்டார். இதை பிரசங்கிப்பதுதான் கிருபையை குறித்து பிரசங்கிப்பது. இதை பிரசங்கிக்கிறது தான் இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசம். இதை பிரசங்கிக்கிறது தான் கல்வாரி மலையின் உபதேசம். இதை விட்டுவிட்டு சீனாய் மலையில் இருக்கிற நியாயப்பிரமாணத்தை எடுத்துக்கொண்டு வந்து பேசி இவர்களை சிறு குழந்தைகளாக, அவர்களை பேதைகளாக வைத்துக் கொண்டு தேவனுடைய சபையை சீரழித்துக் கொண்டிருக்கிற அநேக நியாயப்பிரமாண உபதேசங்களிலிருந்து தேவனுடைய பிள்ளைகள் வெளிப்பட வேண்டும். இங்க பாருங்க, கிருபையாக சுவிசேஷத்தினால ரட்சிக்கப்பட்ட அந்த கலாத்திய சபையை எப்படி அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்களோ அதே போல இந்த நாட்களிலே தேவனுடைய ஜனங்கள் அடிமையாக்கப்பட்டு, சிறுமைப்படுத்தப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, நெருக்கப்பட்டு, கண்ணீர் விட வைக்கப்பட்டு மிகவும் வேதனையான சூழ்நிலையிலே காணப்படுகிறார்.